ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக Karthik Subbaraj அவர்கள் வந்து ரெட்ரோ படத்துக்காக இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தார். அந்த படத்தை இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போது தளபதியை பற்றி கேட்டிருக்காங்க. தளபதி கூட ஏன் நீங்கள் படம் பண்ணலை, உங்களுக்கு ஏன் தளபதி கூட படம் பண்ண அமையலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே நீங்கள் வந்து தளபதி சிக்ஸ்டி நைன் வந்து கதை வந்து தளபதி கிட்ட ஷேர் பண்ணீங்களா, அப்படி இருந்தும் ஏன் வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி கிட்ட நான் பலமுறை கதை சொல்லியிருக்கேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக ஜிகிர்தண்டா முடிச்சதுக்கப்புறமே தளபதி கிட்ட போய் கதை சொன்னேன். அப்பவும் வந்து தளபதி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கதை நமக்கு செட் ஆகலை, நீங்கள் வேறு கதை எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு தடவை வந்து தளபதியை போய் மீட் பண்ணியிருக்கேன். அப்பயும் வந்து அவருக்கு வந்து கதை செட் ஆகலை. ஸோ அப்போ வந்து தளபதி சொன்னார், என்ன சொன்னார் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு ஏன் கதை செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி தான் கேட்டிருக்காரு. ஸோ வந்து நான் வந்து கதையை அதுக்கப்புறம் தீவிரமாக வந்து தளபதிக்காகவே செட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த டைம் வந்து தளபதி கிட்ட போய் சொல்லலாம் முடிவு பண்ணும்போது, தளபதி சிக்ஸ் நைனுக்காக சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஹெச் வினோத் அவர்கள் வந்து கரெக்டாக வந்து லாக் பண்ணிட்டாரு. ஸோ வந்து என்னால் சொல்ல முடியல, அவருக்கான ஸ்டோரியை வந்து அவர்கிட்ட சொல்ல முடியல. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நான் சொல்லணும் அப்படின்னா நரேட் பண்ணுறதுல நான் கொஞ்சம் வீக்கு. ஸோ தளபதிக்கு வந்து அந்த அளவுக்கு நான் வந்து நரேட் பண்ண முடியலையோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. நான் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு எப்படி நரேட் பண்ணேன் அப்படிங்கிறது தெரியல. ஸோ ரஜினி அவர்களுக்கு வந்து கரெக்டாக நரேட் பண்ணேன், அவர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஆனால் தளபதிக்கு நரேட் பண்ணும்போது சொதப்பியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் எனக்கு செட் ஆகாமல் அமையாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியும் Karthik Subbaraj அவர்களும் வந்து இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சன் பிக்சர்ஸ் அவங்க வந்து அட்லியை வச்சு படம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Karthik Subbaraj அவர்கள் தான் வந்து பேச்சுவார்த்தையில் இருந்தார். ஸோ வந்து சன் பிக்சர்ஸ் பேனரில் வந்து தளபதியும் Karthik Subbarajும் வராதான் காம்போ வந்து இருந்துச்சு. பட் ஆனால் கதை வந்து செட் ஆகாதனால இந்த மாதிரியான நகர்வு வந்து நடக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி ஹெச் வினோத் அவர்கள் லாக் பண்ணிட்டாரு. ஸோ அந்த படம் வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து தளபதி கிட்ட என்னால் அந்த ஸ்டோரியை வந்து நரேட் பண்ண முடியல. ஸோ அவர் எடுக்கிற படம் எல்லாமே ஓரளவு கண்டிப்பாக வந்து ஒரு வசூலை ஈட்டிரும். ஸோ கண்டிப்பாக வந்து சூப்பர் ஹிட் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு டேரக்டர் தான். ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ எல்லா ஆடியன்ஸையும் வந்து கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு வந்து பார்க்க வச்சிருவார் படத்தை. ஸோ வந்து தளபதி வந்து ஹெச் வினோத் அவர்களை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக கதை அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ JanaNayagan வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா இவர் ஒரு வந்து இவர் கூட படம் பண்ணல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்காது. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது ஹெச் வினோத் அவர்கள் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று மாதிரி வந்து ஒரு படத்தை வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணுவார். இதுலேயும் வந்து எக்ஸ் காப்பாக தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரி வந்து பேசப்படுது. ஸோ மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து அமைதியாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு ஹெச் வினோத் அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வேற லெவலில் சம்பவம் பண்ணிடுச்சு அப்படின்னா JanaNayagan தளபதியோட ரிமார்க்கபிள் மூவியாக வந்து அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமே கிடையாது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.